அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 30 வருடங்களுக்கு பிறகு சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி செவ்வாய் பகவான் சனி மேல் கடந்து செல்லப் போகிறார். சனிச்செவ்வாய் கூட்டணி கிரக யுத்தம் இந்த மாதம் நிகழப்போகிறது. சனிச்செவ்வாய் கூட்டணி மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 3 மாதமாக கலத்தரத்திலும் அஷ்டமத்திலும் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் ஒரு 100 நாட்களாக மிதுன ராசி என்பதற்கு ஒரு புலம்பலாக இருக்கும். எந்த காரியமும் அசிங்கம் அகுமானப்படுத்துவது மாதிரி கஷ்ட நஷ்டங்கள், எதிர்பாராத தொந்தரவுகள் மிதுன ராசி என்பதற்கு வந்து கொண்டிருந்தது. 7ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது நாம் எதிர்பார்த்த மாதிரி நன்மைகளை பெற முடியாது. அஷ்டமத்திலே செவ்வாய் அமர்ந்தாலும் சரி, குரு பகவான் அமர்ந்தாலும் சரி, சனி பகவான் அமர்ந்தாலும் சரி, அவஸ்தைகளை அதிகமாக வந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் மிதுன ராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் கும்பராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எந்த கிரகமும் அஷ்டமத்தை விட்டு நகரும்போது அவஸ்தைகள் முழுமையாக தீரும். சகல பாக்கியங்களை நன்மைகளை அந்த கிரகம் கொடுத்தே தீர வேண்டும். மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் மிதுன ராசி என்பவர்கள் தேடி கொண்டிருந்தவர்களுக்கு உடனே கிடைக்கும். வெளிநாடு போய் கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம். வெளிநாடு போய் படிக்கலாம். வெளிநாடு போய் தொழில் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மிதுன ராசி என்பவர்களுக்கு மார்ச் 15 முதல் ஏப்ரல் 23 வரை உண்டு. செவ்வாய் பகவான் சனி மேல் கடக்கும்போது தந்தை சொத்துக்கள் மூலம் இழுப்பறியாகவே இருந்துச்சு, தீராத பிரச்சனை இருந்துச்சு. பங்காளி அண்ணன் தம்பி ஒரு ஒற்றுமை இல்லாமல் தந்தை சொத்துக்கள் மூலமோ அல்லது பூர்வீக சொத்துக்களிலோ இழுப்பறியான நிலை நீடித்து கொண்டிருந்தது. அந்த நிலை மாறும். ஒரு சுமூகமான நிலை மிதுன ராசி என்பதற்கு காட்டுகிறது. கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருவரும் சண்டை கட்டி கொண்டிருந்த சூழ்நிலை மாறும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரலாம். 7ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது 7 8ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னரிடம் இனிமேட்டு சுமூகமான நிலை ஏற்படும். கூட்டாக சேர்ந்து நண்பர்களிடமோ கூட்டாளிகளிடமோ அல்லது உறவினர்களிடமோ கூட்டாக சேர்ந்து வியாபாரமோ தொழிலோ வர்த்தகமோ மிதுன ராசி அன்பர்கள் செய்யும்போது அபரிவிதமான செல்வங்களை, தன லாபங்களை, வெற்றிகளை கொடுக்க போகிறது. செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே இந்த இரண்டு பாவக்கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும். உடல் சக்தி குறையும். உடலில் அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள், எலும்பு மூட்டு வலியை கொடுப்பது, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் சனி கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையிலே சனி செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது, கொடுமையானது என்று ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சுன்னா என்னடா இது வாழ்க்கை, இது சொந்த பந்த உறவுகளிடமும் சந்தோஷமல்ல, சுற்று வட்டார பகுதியிலும் சந்தோஷமல்ல, நிலபுல சொத்துக்களிலும் ஏகப்பட்ட தொந்தரவு இருக்குது அப்படின்னு ஒரு புலம்பலாகவே இருக்கும். இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி மிக கடுமையானது. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் இந்த வருடம் சனிச்செவ்வாய் கூட்டணி கும்பராசியில் நிகழ்கிறது. பெரும்பாலும் தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். காற்றால் மேகங்கள் கலையும். ஒரு சில இடங்களில் நல்ல மழை பொழியும், ஒரு சில இடங்களில் நல்லா பசுமையாக இருக்கும், ஒரு சில இடங்களில் வறட்சி ஏற்பட்டு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படலாம். அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படலாம். வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடந்த ஜூலை மாதம் சனிச்செவ்வாய் கூட்டணி இருக்கும்போது பெரு ரயில் விபத்துகள் ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் பெருமழை பொழிந்து பயிர் சேதம் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் சனிச்செவ்வாய் பார்வை தான் இருந்துச்சு. இப்போ சனிச்செவ்வாய் ஒரு வீட்டில் கூட்டணி சேரும்போது கிரக யுத்தம். 12 ராசி அன்பர்களுக்குமே ஏதோ ஒரு வழியில் இழப்புகள், கஷ்ட நஷ்டங்கள், தொந்தரவுகளை தந்தே தீரும். மிதுன ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியம்.
தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல், தந்தையிடம் போட்டி போடாமல் மிதுன ராசி என்பவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் சில பேர் மிதுன ராசி இளைஞர்கள் தந்தையை விட்டு பிரிந்து வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையால் விரயத்தை பரிசுகிறார். வெளியிட வேலை வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், நீங்கள் நினைச்ச மாதிரி இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். 12வது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது கொஞ்சம் தூக்கம் கெடும், அதிக அலைச்சலும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படுத்தும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை சனி செவ்வாய் குரு 3 கிரகங்கள் சிம்ம ராசியை பரிசுகிறார்கள். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். கடந்த 3 மாதமாக செவ்வாயினுடைய நிலை மிதுன ராசிக்கு சாதகமில்லாமல் போச்சு. நீங்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம்லாம் தோல்வி வேலை முடிஞ்சிருக்கும். உங்களுக்கே எதிர்ப்பாக வந்திருக்கும். அசிங்க அகுமானத்தை கொடுத்துருக்கும். கடன், நோய், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுத்துருந்துருக்கும். 3ஆம் வீட்டை 3 கிரகங்கள் பாரி செய்யும்போது இப்போ அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக முயற்சி செய்யலாம். மிதுன ராசிக்கு தைரியம் தன்னம்பிக்கையை செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 4ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நிலபுல சொத்துக்களில் தகராறு இருந்துச்சுன்னா, வில்லங்க பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் பங்காளி அண்ணன் தம்பிலாம் கூடி பேசி அதற்கு ஒரு தீர்வு எடுத்துக்கொள்ளலாம். சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிங்கன்னா செவ்வாய் சனி 9ஆம் வீட்டில் கூட்டணி சேரும்போது நீண்ட வருட காலம், ஒரு 10 வருடம் 15 வருடம் அந்த சட்ட சிக்கல் தீராமலே இழுத்துக்கிட்டே போவோம். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் மிதுன ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா கூடி பேசி கலந்து ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. 4ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாய்க்கா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். ஏன்னா விஷக்கடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே 4ஆம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது மிதுன ராசி என்பவர்கள் பாம்பு, தேளு, பூரான் இந்த மாதிரி விஷக்கடி இல்லாமல் கொஞ்சம் பாதுகாத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியும் சாதகமாக உள்ளது. மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் ஓரளவு சாதகமாக உள்ளது. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன் 4 கிரக கூட்டணி இந்த பங்குனி மாதத்தில் நிகழப்போகிறது. அதனால் தொழில் வேலையில் ஓரளவு திருப்தியான வருமானங்களை இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி அன்பர்கள் பெற்றுக்கொள்ளலாம். 9ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். சண்டை கட்டி பேசாமல் இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்புகளை பாக்கியத்திலே அமரக்கூடிய செவ்வாய் சகல பாக்கியங்களை மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்கிறார். கடந்த 3 மாதமாக ஏற்பட்ட குழப்பங்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு குறையும். மன அழுத்தம் தீரும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் பெரும்பாலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.